Rolling. Action.
Action. Start பண்ணலாமா?
அவரும் வயசு இல்லை, நாலு பேர்.
ஸ்டார்ட் பண்ணலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம SPP டெக்ஸ்ல இன்னைக்கு சாஃப்ட் சில்க் saree தான் பார்க்க போறோம். Plain soft silk saree. Saree பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இருக்கும். நம்மளோட இதுதான் ஃபர்ஸ்ட் லைவ். ஃபர்ஸ்ட் லைவ்ங்கும் போதே மொதல் எடுத்தோடனே ஆஃபர் தான் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 saree 1000 rupee மட்டும்தான். Saree பார்த்தீங்கன்னா இதுல 25 கலர்ஸ் இருக்கு. நான் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து whatsapp பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் saree ஒரு red colour saree. Saree open பண்ணி காட்டுறேன் பாருங்க.
சாரியோட பல்லு பாத்தீங்க அப்படின்னா ஒரு டார்க் நாகப்பழ கலர் தான் வருது. சாரியோட பிளவுஸும் சேம் அதே மாதிரி தான் வரும். நமக்கு வந்து எல்லாமே ரன்னிங் தான் வரும். சாரி, கான்ட்ராஸ்ட் தான் வரும். இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து whatsapp பண்ணுங்க. இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து whatsapp பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சாரி பாத்தீங்க அப்படின்னா லைட் பேரட் கிரீன் சாரி தான் பாக்குறோம்.
வீடியோக்கு லைக்.
சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த சாரியோட பல்லு பார்க்கலாங்களா?
அடிக்கடி லைக் போடுவாங்க. ஏன்னா லைக் தான் அப்பதான் நான் கேட்பேன்.
இந்த சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலரு. சாரியோட பிளவுஸும் சேம் அதே ரெட் கலர் வந்துடும். சாரி ஃபுல்லா வந்து கிரீன் கலரு பிளைனா உங்களுக்கு வரும். சாரி உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம்.
அடிக்கடி வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்பதான் சப்ஸ்கிரைபர் நிறைய.
நெக்ஸ்ட் ஒரு மெரூன் கலர் சாரி. சாரி பாத்தீங்கன்னா வந்து சில்வர் ஜெரி பார்டர் வரும் உங்களுக்கு. ஓபன் பண்ற பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாரியோட பல்லு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆனந்தா கலர் ஷேடு, சேம் அதே கலர் உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா வந்து சில்வர் ஜெரி உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி பாத்தீங்கன்னா இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஆக்சுவல் ரேட் வந்து 500, 500 பிளஸ் ஷிப்பிங்கு. இப்ப நம்ம முதல் லைவுங்கிறதுனால ஆஃபர் போட்டிருக்கோம். 3 சாரி எடுத்தா உங்களுக்கு 1000 ருபி பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். தமிழ்நாடு ஃபுல்லுமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வேணா புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம்.
சேம் அதே சில்வர் ஜெரி பார்டர்ல ஒரு கிரீன் கலர் saree. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூ கலர் saree. சாரியோட பல்லு வந்து டார்க் ப்ளூ, சேம் அதே கலர் வந்து பிளவுஸும் உங்களுக்கு வந்துடும். வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. மேலும் மேலும் நம்ம லைவ் வீடியோ வந்துட்டு தான் இருப்போம். லோ பிரைஸ்ல என்ன saree நம்ம கொண்டு வரோன்ட்டு நீங்க பார்த்து அதுக்கு தக்கன புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு saree இந்த saree பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. Saree பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா சைனிங்கா இருக்கும். ஜஸ்ட் 3 saree 1000 rupee தான். சிங்கிள் saree வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 350 மட்டும்தான் வரும். சிங்கிள் saree எடுத்தீங்கன்னா 350 வரும். அதே நீங்க 3 சாரியே எடுக்கிறீங்க அப்படின்னா 1000 ருபி தான் வரும். உங்களுக்கு இந்த saree பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா 25 கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு யூனிஃபார்ம் வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் saree வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட இந்த saree மட்டும் இல்ல, Elampillai sarees எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஓன் மேனுஃபேக்சரிங்கிறதுனால ரேட் இந்த ரேட்டு கம்மி ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு லைட் கோல்டு கலர் saree. இதோட பல்லு பாத்தீங்க அப்படின்னா டார்க் பிங்க் கலரு, சேம் அதே கலர் பிளவுஸ் வந்துரும். இந்த saree பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ரொம்ப சாஃப்டா இருக்கும். நீங்க கட்டினீங்க அப்படின்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். 350க்கு யாரும் கொடுக்க முடியாது இந்த ரேட்டுக்கு இந்த சாரிய. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து அதுலயே வந்து ஒரு டார்க் கிரீனு. கிரீன்ல பாத்தீங்கன்னா இது பார்டர் மாறி வரும். எப்படின்னா கீழே வந்து லைட் ஒயிட் கலர்ல பார்டர் வர மாதிரி இருக்கும். டபுள் சைட் பார்டர் தான். சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா ஆஷ் கலர்ல வருது. சேம் அதே கலர் உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். இதுல வந்து இந்த கலர் மட்டும் இல்ல, நிறைய கலர் கான்ட்ராஸ்ட்ல இருக்கு. உங்களுக்கு எந்த saree வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. யூனிஃபார்ம் ஆர்டர் வேணாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல சிங்கிள் பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு நேவி ப்ளூ, நல்லா சாஃப்டா இருக்கக்கூடிய நேவி ப்ளூ. அதுவும் நல்லா ஒயிட்டா இருக்குங்க கட்டினா அவ்வளவு சூப்பரா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு 10 பீஸ் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட இருந்த ஸ்டாக்லயே இதுதான் அதிகமா ஃபாஸ்ட் மூவிங் ஆன saree. இப்போதைக்கு ஸ்டாக்கு 10 பீஸ் தான் இருக்கு.
சாரியோட பிளவுஸ் அண்ட் பல்லு பாத்தீங்கன்னா ஆஷ் கலர். இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு பிங்க்கும் இல்லாம வாடாமல்லி கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரு. அதோட பல்லு பாத்தீங்க அப்படின்னா டார்க் கிரீன் கலரு. பிளவுஸும் சேம் அதே கலர் தான் வந்துடும். நெக்ஸ்ட் சாரி ஒரு கோல்டன் கலர்லயே வந்து டார்க் கிரீன். முன்ன பார்த்தது வந்து லைட் எல்லோ கலர் பார்டர் பார்த்தோம். இப்போ வந்து ஒரு கிரீன் கலர் பார்டர் பார்க்க போறோம். இதோட பல்லு பாத்தீங்கன்னா டார்க் கிரீன் கலரு. இது எல்லாமே சிட் பல்லு தான் வரும். சேம் வந்து பிளவுஸும் சேம் கலரா வந்துடும். என்ன கலர் முந்தி இருக்கோ அதே கலர் வந்து உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்துருங்க. நம்ம கிட்ட இப்போ இருக்கக்கூடிய 25 கலர்ஸும் உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்றேன். இந்த கலர் மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற கலர் வேணும்னாலும் சொன்னீங்கனாலும் நம்ம நெஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். யூனிஃபார்ம் சாரி வேணும்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த சிங்கிள் சாரி தான் ஓகே அப்படின்னாலும் ஓகே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரியை எடுக்கும்போது 350 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். அதே வந்து 3 சாரி எடுத்தீங்க அப்படின்னா 1000 மட்டும்தான் வரும். டார்க் கிரீன்ல ஒயிட் கலர் பார்டரு. சாரியே பாத்தீங்கன்னா வந்து அவ்வளோ சாஃப்டா இருக்கு. எனக்கு கையில எடுக்கும் போதே அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. இது பாத்தீங்கன்னா dark green with ash colour. Plain saree கட்டி ஆரி ஒர்க் பிளவுஸ் போட்டோம்னா அவ்வளோ மேட்சா அவ்வளோ சூப்பரா இருக்கும். நீங்க இந்த சாரியில வந்து பிளவுஸ் வந்து நீங்க ஆரி ஒர்க்கும் பண்ணிக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஒர்க் பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்ல சேம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆரி ஒர்க் நாங்களே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சேம் கலர் வந்து ஆரி ஒர்க் வந்து பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கிரீன் கலர் தான். ஆனா கிரீன் கிடையாது, இது double shade, green with white மாதிரி இருக்கும். சாரி பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, வீடியோல பார்த்தா தெரியும், டூயல் ஷேட்ல தான் தெரியும். இதோட பல்லு பாத்தீங்க அப்படின்னா டார்க் பிங்க் கலர், ராணி கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரு. சேம் அதே கலர் பிளவுஸும் வந்துடும் உங்களுக்கு. சாரி கட்டிருந்தீங்கன்னா கட்டி இருக்கிற ஃபீலே இல்லாம இருக்கும். ரொம்ப ஸ்மூத்தா சாஃப்டா இருக்கும். சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், லைட் வெயிட்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். சாரி கட்டினாவே வந்து ஃபீலிங் சூப்பரா இருக்கும். ரொம்ப சாஃப்டான சாரி, ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும், வெயிட்லெஸ் சாரி. ஜஸ்ட் ஒரு 300 கிராம்ஸ் கூட இருக்காது, ரொம்ப வெயிட்லெஸ். நெக்ஸ்ட் ஒரு லைட் பிங்க் கலர் மாதிரி. சாரியோட பார்டர் பாத்தீங்க அப்படின்னா நாகப்பழ கலரு. இதோட பல்லு பாத்தீங்க அப்படின்னா டார்க் கிரீன் கலர் பல்லு, சேம் கலர் பிளவுஸும் வந்துடும். இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. நெக்ஸ்ட் சாரி மாம்பழ கோல்டு வித் ஒயிட் கலரு. ஜரி பாத்தீங்கன்னா இது ஜரி அதிகமாவே இருக்காது, பார்டர்ல மட்டும் சின்னதா ஜரி ஒர்க்கு கொடுத்துருப்போம். பல்லு பாத்தீங்கன்னா சிட் பல்லு வந்துரும். இதுக்கு பாத்தீங்கன்னா ராணி பிங்க் கலர்ல உங்களுக்கு பல்லு வரும். இந்த சாரி பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவை பாக்குறீங்க அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு லைட் காவி கலர் மாதிரி வித் ப்ளூ கலர் பார்டர் வந்துரும். இது பாத்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பிக் பார்டரும் ஒரு பக்கம் ஸ்மால் பார்டரும் வரும். சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். ரொம்ப சாஃப்டான சாரி, லோ பட்ஜெட்ல இவ்வளோ அழகான சாரி எங்கேயுமே கிடைக்காது. ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ் சாரி. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் ஒரு saree பார்க்கலாம். ஜஸ்ட் 350 மட்டும்தான். சிங்கிள் சாரியா எடுத்தீங்க அப்படின்னா 350 பிளஸ் ஷிப்பிங் வரும். அதே மூணு சாரியா எடுத்தீங்கன்னா 1000 ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாடு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வேணுங்கிறீங்க மூணு சாரியாவும் புக் பண்ணிக்கலாம், இல்ல சிங்கிள் சாரி வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லைவுக்கே ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். மேலும் மேலும் நம்ம வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நிறைய வீடியோஸ் போடலான்ட்டு இருக்கோம். நீங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒரு லைட் கிரீம் கலர் மாதிரி சாரி. சாரியோட பல்லு பிளவுஸ் வித் பல்லு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆஷ் கலர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு டூயல் ஷேட் சாரி. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து ஒரு Black colour, Black with ash colour. இது பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி சேம் முந்தியும் பிளவுஸும் ஒரே கலரா வர மாதிரி ஓட்டியிருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி வேணாலும் கேட்டீங்கனாலும் நம்ம ஓட்டி கொடுக்கலாம். இல்ல வந்து எனக்கு கான்ட்ராஸ்டா தான் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் நம்ம வியூ பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் சாரி பாத்தீங்கன்னா லைட் கிரீன்ல. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கலரு. நெக்ஸ்ட் டூயல் ஷேட்ல ஒரு ஆஷ் கலரும் இல்லாம ப்ளூ ஷேடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா dark green, bottle green colour saree.
ஒரு லைட் கலர், ஒரு பிங்க் கலர் மாதிரியான saree. இந்த saree எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளோட ஃபர்ஸ்ட் லைவ்ங்கிறதுனால ஷார்ட்டா முடிச்சிட்டேன். அடுத்தது டெய்லியும் வந்து லைவ் போடலான்ட்டு இருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.